வாடியம்மா வாடியம்மா, வர வேண்டும் வர வேண்டும். வணக்கம் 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 வணக்கம். தனக்கழகு வடகோதம் அமர்ந்திருக்கும்படியான.
தப்பு இல்லைம்மா, என்ன சொல்லி சொல்ல கொடுத்துறேன். ஏன்னா போய் வந்து போச்சு பகவான் மாற்றி போகணும்.
ஆஹா, ஆமாம். அப்படி இருந்தாலும் சபைக்கு அந்த விளக்கம் பெண்மணியாகப்பட்டவள் யாரு, எங்கிருந்து வருகிறேன், எதற்காக வந்திருக்கின்றேன் உனக்கு தெரியுமா?
ஆமா ஆ தெரியுதுமா? ஆமா. ஆ அம்மா சொல்லுமா, நீ தெரியும் சொல்ல சொல்ல மாட்டேன்.
தெரியாது. ஓடியா.
நான் சொல்ல மாட்டேன்.
சரளந்த ராஜன் பெற்ற சரளந்த ராஜன் பெற்ற தையலால் ஏல கண்ணீர். சரளந்த ராஜன் பெற்ற தையலால் ஏல கண்ணீர். தையலால் ஏல கண்ணீர். தனதே என் தன்னை காண அம்மா தனதே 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 என் தன்னை காண வந்தவனே வந்தவனே. வாடியம்மா வாடியம்மா.
ஆமா
அப்படி இருந்தாலும் என்னுடைய வளமாகப்பட்டது சரணந்த வளம்.
ஆமா ஆனந்தமனா.
ஆமாம் என்று தெரிவிப்பார்கள்.
ஆமாம்மா.
சரணந்த வளத்தை ஆளக்கூடிய யார் தெரியுமா?
ஆமா சங்கராஜன் அவர் முன்னே
அவர்தான் சரணந்த ராஜன். ஆமாம், சரணந்த ராஜனுக்கு மகளாக விளங்கக்கூடிய என்னுடைய நாமதேயமோ ஒப்பற்ற புள்ளி புள்ளி ஒரே புதல்வன்.
ஆமா ஆ ஆமா ஒரே பொண்ணு.
ஆமாம், அதுக்கு என்னுடைய நாமதேயமோ தையலால் ஏலக்கண்ணி என்று தெரிவிப்பார்கள்.
ஆமாம்மா. ஆ தேவோ யாழக்கண்ணி. ஆமாம்மா.
அப்படி இருந்தாலும் தையலால் ஏலக்கண்ணி தெரிந்த விஷயம் மூணு ஜென்மத்திலே நான் எப்பேற்பட்ட வார்த்தை தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆமாம்மா. போடு போடு போடு.
ஓடியா. வரமது பெற்று வந்த வரமது பெற்று வந்த வந்தியால் ஏலக்கண்ணி. வரமது பெற்று வந்த வந்தியால் ஏலக்கண்ணி. வந்தியால் ஏலக்கண்ணி. அந்த வாழ்விதைய தன்னை காண.
மாவிஜயன் தன்னை காண வந்தார். வாலியம்மா, முற்பிறவிலே அந்த இப்பேற்பட்ட வார்த்தை வாங்கினேன்.
அம்மா. என்ன வருமா?
யாரிடத்துல வாங்கினேன் உனக்கு தெரியுமா?
தெரியுமா?
யாரு தெரியும் அல்லவா? அப்படி இருந்தாலும் அதற்கு முன்னே கர்த்தன் கைலாயபதி இரண்டாயிரத்தி பதினாறு ரத்தினம் படைத்த கர்த்தன் கைலாயபதி இடத்திலே நான் வரமானது வாங்கினேன்.
ஆ ஆமா ஆமா. என்ன பண்ணுங்க? ஆமா ஆமா.
தவம் புரிந்து வரமானது வாங்கினேன்.
ஆ ஆமா
எப்பேற்பட்ட வரம் என்றால் அதற்கு முன்னே அந்த கர்த்தன் கைலாயபதி போலவே அழகுடைய ஒரு ஆடவனை, ஆமாம், திருமணம் செய்ய வேண்டும் என்று ஒரு வரத்தை வாங்கினேன்.
ஆமா. உன்னை போட்டாதவளை. ஆ ஆமா ஆமா.
அவர் என்ன வரவழைத்தார் தெரியுமா?
ஆ ஆமா.
அதற்கு முன்னே இப்பிறவிலே அது முடியாது, அடுத்த பிறவிலே சனந்த வரத்தை ஆளக்கூடிய சனந்த ராஜனுக்கு மகளாக ஏலக்கன்னியாக பிறப்பால் அப்பிறவிலே என்னுடைய அழகை பொருந்திய யார் தெரியுமா?
ஆ முடியாது. ஆமா. ஆ ஆமா. ரூபாய். ஆ ஆமா ஆமா.
அதற்கு முன்னே பஞ்ச பாண்டவர்களிலே முன்னிலும் பின்னழகு முடிவிலே மத்தரகை பாண்டநாடு நின்றவரோ உருண்டவழி மரண பார்வை மேகற்று கூறுபுருவம் தொப்புள்ள அமரகாசம் பாதத்தில செந்தாமரை என்று சொல்லக்கூடிய எதிர்நாமம் படைத்த முப்பத்தி ரெண்டு அழகத்தில் பொருந்திய ஆனால் அழகுபடுத்த அர்ஜுன பெருமான் என்னுடைய அழகை பொருந்தி அடுத்த பிறகு வந்து பிறப்பார், அவரை திருமணம் செய்து கொள் என்று வரமது கொடுத்தார்.
ஆ பாண்டவர்களே. ஆமா ஆமா. ஆ ஆமா. ஆ புரிஞ்ச. ஆ புரிஞ்ச. ஆமா. ஆ ஆமா ஆமா.
கொடுத்த பிறகு நீ எப்படி போகணும் தெரியுமா?
கண்டிப்பா. ம்.
ஓடியா சிறையது நீங்கி மாது சிறையது நீங்கி மாது செல்வியால் கண்ணி சிறையது நீங்கி மாது செல்வியால் கண்ணி செல்வியால் கண்ணி அந்த மன்னவன் தன்னை காண வந்த மன்னவன் தன்னை காண வந்த வாலியம்மா, அப்படி இருந்தாலும் இந்த பிறவிலே திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அவரை மட்டும்தான் திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆமா. கண்டிப்பா. ஆ ஆமா ஆமா. ஆ
அப்படி இந்த பிறவிலிருந்து சின்ன வயதிலிருந்து நான் நினைத்துக் கொண்டு வருகிறேன்.
ஆமா. கண்டிப்பா.
ஆமாம், ஆகையினால என்ன?
அதனால சொல்ற மாதிரி கேளு. ஆனா எப்படியாவது சந்தேகப்படுவாரு.
ஆ ஆமாம் ஆமாம், ஒரு சொல் கேள்வியாகப்பட்டது காதிலே கேட்டது.
இதான் வரணும் அவரு. ஆமா ஆமா.
என்ன தெரியுமா?
ஆ.
குறையது நீங்கி மாது குறையது நீங்கி மாது கோதையால் கண்ணி கோதையால் கண்ணி பெண்ணவர் தன்னை காண வாரியம்மா, அப்படி இருந்தாலும் இன்று நாள் தினத்துல அந்த ஆடால் அழகப்பட்ட அர்ஜுன பெருமான் இந்த சானந்த வனத்தை நாடி வருகிறார் என்று ஒரு சொல் கேள்வி.
ஆமா, கண்டிப்பா.
ஆமா, அவரை வேண்டி சபைக்கு அந்த விளக்கம் யாரு பெரியலால் ஏலக்கணு தெரிந்த விஷயம்.
ஆமா,
இன்றால் தினத்துல அந்த அர்ஜுன பெருமான் வருகின்றார். அவர் வரும்போது வழி மேல் வீடு வைத்து காத்திருக்க வேண்டும். ஆமா.
ஆமா.
ஓ ஓ வரகர மகா.
சரியாக ஐந்து முப்பது மணி அளவில் அர்ஜுனனுடைய தவநிலை என்று சொல்லக்கூடிய நிகழ்வானது இருக்கின்றது.
ஆமா. ஆ ஆஹா
அர்ஜுனன் தபசு மரம் ஏறும் நிகழ்வு இருக்கின்றது.
ஆமா.
அதனாலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், இதில் இருக்கக்கூடிய யாராவது மனதிலே, அதாவது குடும்பத்திலே கஷ்டம் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் குளித்துவிட்டு பூ பழம் தட்சிண தேங்காய் வெற்றிலைப்பாக்கு அனைத்து கைவிளக்கோடு இந்த தபசு மரத்தில் அருகாமல் வந்து ஒரே நிலையோடு சிவனே சிவனே என்று மன நினைத்து அந்த அர்ஜுன பெருமான் போடக்கூடிய எலுமிச்சங்கனியை நீங்க மணியிடமாக வாங்கி உட்கொண்டால் அது கண்டிப்பாக குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும்.
ஆ ஆ ஆகாதவர்கள், ஆ ஆ உள்ளவர்கள், ஆ ஆ ஆமா. ஆ ஆ வந்து ஆமா நினைத்து வாங்கி கொண்டால் கண்டிப்பா நடக்கும்.
அப்படி நாங்க சொல்லல, பெரியோருடைய வாக்கு ஐதீகமாகத்தான் நடந்து கொண்டு வருகின்றது.
ஆ சகல தோட்டமும் நீங்கும். ஆமா.
அதனாலே என்ன சிறிது நேரத்திலே அர்ஜுனுடைய தவநிலை அந்த ஏறக்கூடிய நிகழ்வானது இருக்கின்றது.
ஆ ஆமா. ம் ஆமா.
அனைவரும் அதாவது சொல்லக்கூடிய அனைத்து பொருட்களை கொண்டு வந்து மரத்தினிடமாக அருகாமல் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ கொண்டு வந்து கண்டிப்பா.
அடி எங்க அடி அவர் எங்கடி எனதுநாதர் எங்கடி எங்கடி எனதுநாதர் இன்னுமாக காணலையே. காணோமே.
எனது நாதரை காணோமே, அவர் காணோமே, காணோமே எனது நாதர் காணோமே எனது நாதர் ஏழானாய் காத்திருக்க. அவர் வருவாரா வரமாட்டாரா?
கண்டிப்பா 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 இப்ப நடக்கும்.
எழுந்து வா சீக்கிரமா. வருவாரா?
நிச்சயமா தெரியும். அது நடக்குமா?
சரி, வழி மேல் விழி வைத்து பார்த்திருப்போம்.
வழி மேல கண்ணு வச்சு பாரு.
அதான் விழிதான்.
ம்.
அடி பார்த்தண்டி அம்மா, பார்த்தண்டி அம்மா, நான் பார்க்காத பர்குணனை பார்த்தேன். அடி கண்டண்டி அம்மா, கண்டண்டி அம்மா, கண்டண்டி அம்மா, கண்டண்டி அம்மா, நான் காணாத காண்டிபானை காணாத காண்டிபானை நான் கண்டேனடி. வாங்க.
ஓ, ஓ,
என்னாச்சு? என்னையா?
யாரு அவரு?
யாரு? இவர் தாண்டி அவரு. என்ன
அவர் புண்டான பட்டாச்சு பின்னா அந்த ஓய்வு தெருவா பிச்சை போடுவான்.
பண்டாரமா? பண்டாரமா? யார் அவரு? பண்டாரமா? அவர் பண்டாரம் இல்லையடி அம்மம்மாரே. அவர் பண்டாரம் இல்லையடி அம்மம்மாரே. எங்கள் பர்கூணராஜனடி அம்மம்மாரே. பர்கூணராஜனடி அம்மம்மாரே. எங்கள் பர்கூணராஜனை.
புத்தி கிட்ட போச்சா?
அவர் பண்டாரம் கிடையாது, என்னுடைய பர்குணராஜன் அவர் தான்.
தெரியுமா அவருக்கு?
ஆமா.
இப்ப பண்டாரு இல்லைன்னு நீ சொன்ன பண்டாரம் சொல்றேன்.
ஆ ஆஹா ஆ அந்நியாசியா?
அம்மா, அவன் ஒரு அனாதி மாமன். அனாதி
பரதேசியா?
அனாதி பட்டாச்சு.
பரதேசியா? அவர் பரதேசி இல்லையடி அம்மம்மாரே.
ஏண்டி, அவர் பரதேசி கிடையாது.
ஏமா உனக்கு என்ன புத்தி கட்டி போச்சா இல்லை ஏன் மாறி போச்சா?
என்ன என்ன உனக்கு? ஆ
அம்மா அவர் பட்டாச்சு நம்ம படுக்கூடாது தெரியுமா?
ஆ சன்னியாசியா?
சரியான மல்லியா நீ. அவர் யார் தெரியுமா? அவரு சுத்தமான பண்ண பொடி
ஆ
எங்க எங்க
சன்னியாசி மாமா.
சன்னியாசியா?
ஆமா
ஜங்கமர சன்னியாசியா?
ஆமா,
அவர் சன்னியாசி இல்லையடி அம்மாரே, அவர் சன்னியாசி இல்லையடி அம்மாரே, எங்க சற்குணராஜனடி அம்மம்மாரே, எங்க சற்குணராஜனடி.
ரெண்டு தான்.
அவர் சன்னியாசி கிடையாது, என்னுடைய சத்குருராஜர் அவர் தான் அம்மா, சத்குணராஜர்.
அந்த மினிமல் பார்த்தியா எப்படி தெரியும் உனக்கு?
ஆஹா, பார்த்தாலே தெரியுது சிவபெருமான் அழகை பொருந்தே இருக்கிறார். ஆ
இந்த மாதிரி பொம்மை நம்ம நடுவு கட்டி போடுங்க எல்லாம் நாடு குட்டியில் போட்டு தான் யாரு கேட்ட நல்லவன் யாரு கெட்டவன் தெரியாத.
சரி. ஆ ஆஹா,
அவன் ஒரு அப்பா இப்பா ஒரு புண்டானம்
உனக்கு தெரியாது அவர் நல்லவரா கெட்டவர் என்று என் கணக்கு மட்டும்தான் தெரியும், மனசுக்கு தெரியும்.
அரகரா மகாதேவா சம்போ அரகரா.
நீ போய் உட்காரு. சுவாமி, எங்க போறீங்க? எப்ப வந்தீங்க?
அம்மா, திடீரென்று வழிமறைத்து நீ எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா, எங்க போறேன்னு கேக்குறியே.
நல்லா இருக்கீங்களா? ஆமா
இவாட்டி அது மாறி மாட்டிக்க மாட்டி
எனக்கு நீ ஏற்கனவே சொந்தம் உள்ளவள் மாதிரியும் நான் உனக்கு சொந்தம் உள்ளவன் மாதிரியும் அப்படி இருவருமாக உறவு கொண்டாடுறியே, நீ எதற்காக என்னை வழிமறிக்கின்றாய்?
ஆமா. ஆஹா ஆ சொந்த ஏற்படுத்திக்க வேண்டியதா? ஆ ஆஹா
நான் தவம் செய்ய போகின்றேன். கத்தன் கைலாயபதியை நாடி சிவனிடத்தில் இருக்கக்கூடிய பாசுபதகனை வாங்க போறேன்.
ஆமாம். ஆஹா ஆ
அதனால உன்னிடத்துல பேசுவதற்கு நேரம் கிடையாது.
சரி, நான் யார் என்று தெரியுமா உங்களுக்கு?
நான் போய் வரேம்மா. தெரியாதம்மா, தெரியாது.
இது எந்த வனம் தெரியுமா? இது சரணந்த வனம்.
ஓஹோ, ஆ ஆமா, ஆ ஆமா, ஆ
ஆமா, இந்த சரணந்த வனத்தை ஆளக்கூடிய சரணந்த ராஜனுக்கு புதல்வியாக விளங்கக்கூடிய என்னுடைய நாமதேயமோ தையலால் ஏலக்கண்ணி. ஆமா என்று தெரிவிப்பார்கள். நீங்க யாரை நோக்கி போறீங்க இப்ப?
சிவனை நோக்கி தவம் இருக்க போகின்றேன்.
ஆமா, அப்படி போகின்ற போது நீங்க போறதா போறீங்க.
ஆமா, ஆ
போகின்ற போது அதற்கு முன்பதாக என்ன திருமணம் செய்துட்டு போயிடுங்களா?
ஆ என்னம்மா இது திடீர்னு வந்து திருமணம் செய்ய சொல்றியே?
ஆமா.
இல்ல நான் உன்னை முன்ன பார்த்தனா இல்ல பின்ன பார்த்தனா இல்ல ஏற்கனவே உன்னோடு பழகி இருந்தனா?
ஆஹா,
ஏது எது என்னமோ கடவுள் உனக்கு வரம் கொடுத்த மாதிரி பேசுறிய.
அப்படிதான் வச்சுக்கீங்களா?
கண்டிப்பா ஐயா. நீங்க போறீங்க எவ்வளோ தொலைவு இந்த அம்மா பார்த்தா போங்களா ஐயா.
கொஞ்ச நேரம் உட்காரு.
ஏன்னா நான் ஏன் சொல்றேன்னா, முற்பிறவிலே அதற்கு மேல இரண்டாயிரத்தி பதினொன்று நட்சத்திரப்படுத்த கத்தர் கைலாயபதி நாடி தவமான புரிந்தேன்.
ஆமா, ஆ
என்னவென்று, உங்களைப் போலவே ஒரு அழகு பொருந்திய ஆணோட திருமணம் செய்ய வேண்டும் என்று தவம் புரிந்தேன்.
ம்
அவர் என்ன வரவழைத்தார்? இந்த பிறவிலே உனக்கு கிடையாது, அடுத்த பிறவிலே என் அழகை பொருந்திய பஞ்ச பாண்டவர்களிலே அர்ஜுனனாக பிறப்பார், அவரை திருமணம் செய்து கொள் என்று தெரிவித்தார்.
ஆ ஆமா,
அதை போலவே இந்த பிறவிலே நீங்கள் வந்தீர்கள், திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ அம்மா, நீ ஆயிரம் முறை உரைத்தாலும் சரியே, அது போன பிறவில நடந்த கதை.
சரி.
இது இந்த பிறவி.
ஆமாம்.
நேற்று என்ன நடந்தது என்று நமக்கு ஞாபகம் இல்லை.
ஆஹா, நேற்று காலையில சாப்பிட்டே தெரியல எனக்கு.
அதனால போன பிறவியினுடைய கதையை சொல்லி என்னை வழிமறிக்காதம்மா.
ஆ ஆமா. சரி.
அம்மா பெண்ணே, இனி என்னவாது நீ பேசுவதெல்லாம் தகாது.
அம்மா கண்ணை கட்டளையே கட்டளை அதே சென்று
சுவாமி.
இந்த தினத்திலே ஆயிரம் முறை உரைத்தாலும் சரி, நான் சிவபெருமானை காணப்போகின்றேன்.
ஆமாம் ஆமாம். யார?
சிவபெருமான்.
சிவபெருமானையா?
ஆமா.
சுவாமி நாதா என்ற அணை சேருவார். நாதா என்ற அணை சேருவார். நாதா என்ற அணை சேர்ந்த நாதா நோவரமளிப்பார். நாதா என்ற அணை சேர்ந்த நாதா நோவரமளிப்பார். வேதம் இல்லாமலே
ஐயா மகாதேவா, என்னம்மா இது வார்த்தை?
சுவாமி, நீங்கள் சிவபெருமானை நோக்கி தவம் புரிய போறீங்க.
ஆமா.
அதே சிவபெருமானை நோக்கி நான் வரத்தை பெற்றிருக்கின்றேன். அதனால வேண்டி என்னை திருமணம் செய்து கொண்டீரானால் அவர் கோபித்துக் கொள்ள மாட்டார். அதனால வாங்க.
அம்மா அம்மா மாமுனிக்கு மோகம் ஏது, மங்கையது என்னவாது? மாமுனிக்கு மோகம் ஏது, மங்கையது என்னவாது? வழிபறி கலையம்மா, வழிவிடு இனி சும்மா, இனி சும்மா. என்னை என்னை போல மாமுனி எல்லாம் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள்.
சரி.
அதனால வேண்டி மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை மூன்று ஆசைகளையும் அறவே ஒழித்து விட்டேன்.
ஆ ஆமாம்.
என்னை திருமணம் செய்து கொள்ள அப்படி என்று என்னிடத்தை வற்புறுத்தாதம்மா, எனக்கு வழி விட்டு விடு.
ஆ சுவாமி, ஆ சிவபெருமானை நோக்கி என்ன செய்ய போறீங்க?
தவம் தவமா
சுவாமி தவம் புரிய போறீநாதா, என்னை தள்ளி விடலாம் சுவாமி. தவம் புரிய போறீர்கள். அதனால வேண்டி என்னை தள்ளி விடாதீர்கள்.
ஒருபோதும் நீ ஏற்றுக்கொள்ள இருக்கக்கூடிய அந்த லட்சியமான நிறைவேறாது.
ஆ
நான் சிவபெருமானை கண்டுவிட்டு தான் வருவேன்.
அப்படியா? சரி சொல்ல. அம்மா தாயே, தாயே சர்வ லோக மாதா
ஆமா, சக்தி சக்தி சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அம்மா துர்கா பரமேஸ்வரி தாயே, இதற்கு முன்னால இந்திரா தேசத்திலே அந்த அர்ஜுன பெருமானாகப்பட்டவர் அர்ஜுன பெருமான்.
ஆமா
ஆமாம், இந்த வனத்தில் வந்திருக்கின்றார். இந்த வனத்தை விட்டு அவர் நகரக்கூடாது. அதனால வேண்டி அவரை காத்து இங்கேயே அமர செய்ய வேண்டும். நீங்க தான் காத்து ரசிக்க வேண்டும்.
கண்ணே, எப்படிமா இப்ப இருபத்தி ஒரு வயசாகுது, பதினெட்டு ஆண்டுகாலமாக தவறு இருக்கிறேன் நீங்க இந்த நாட்டில்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால அர்ஜுன பெருமான் நமக்கு வேண்டும் அப்படின்னு சிவனை குறித்து வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வழியாக வந்தால்
ப்ளக் ஒன்று சொருவிக்கோ. சார்ஜ் இருக்கா?
ஆ அவர் நகரக்கூடாது இங்கிருந்து.
ஐயனா
சார்ஜர் இருக்கா?
ஆமாம்.
அப்படி உண்மையானால் அப்படி அவரே மறக்க வேண்டும் என்றால் என்கிட்ட
ஆ ஆ
சரி, எடுத்துன்னு போய் வச்சுட்டு வரேன்.
கொடுத்து ம் என்கிட்ட வந்து சொல்லு.
இந்த பிளாஸ்கெல்லாம்.
அமெரிக்காவில் சொல்லு.
நேரம் ம்
அம்மா துர்கா பரமேஸ்வரியே அம்மா சோதனை செய்யாதே அம்மா. அம்மா காளிகா தேவி அம்மா, நானோ கர்த்தர் கைலாயபதியை நாடி தவமாக இருக்கிற நேரத்திலே அதை இருக்கக்கூடிய அந்த சரணந்தராஜன் பெற்ற மகளா வழங்கக்கூடிய ஏலக்கண்ணி உன்னையே வைத்து காவலா வைத்து விட்டு சென்று விட்டால் அம்மா.
ஆமா எலை கட்டி. ஆமா பா
காவலானது உன்னை வைத்து செல்கிற நேரத்தில் நான் எப்படி அம்மா அங்க கைலாயபதியை நாடி சென்று வாசுவாத கணை நான் வாங்க முடியும்மா?
பா
சரணந்தராஜன் பெற்ற கையாளால் ஏல கண்ணி அம்மா காவலாதி தானும் வைத்து அவள் தனியே சென்றார் அம்மா. உன்னையே காவலாக வைத்து என்னை ஒரு அடி கூட நகர விடாமல் படிக்கு காவல் வைத்து விட்டாள் அம்மா.
ஆமா
அம்மா துர்கா பரமேஸ்வரி, என்னுடைய தாயாதியாக இருக்கக்கூடிய கௌரவர்களை வெல்ல வேண்டும், கொல்ல வேண்டும்.
உண்மை.
அதற்காக தவம் ஏற்ற போறேன். எனக்கு நீதாமா கருணை புரியணும்.
நீ என் மகன் தான். அதனாலே போய் திரும்பி வரும் காலத்துல காலத்துல நிச்சயமாக யாழகனை மறுபடியும் உண்மையானால் நான் வந்து கொள்வேன்.
போய் திரும்பி வரும் வர ஆகாயவாணி பூமாதேவி சத்தியமாக இதை உன்னையே சாட்சியாக வைத்து அந்த ஏலக்கண்ணியை நான் தவம் ஏற்றி வரும் வழியில் வருகின்ற காலத்தில் கண்டிப்பாக அவளை திருமணம் செய்து கொள்வேன்.
ஆமா ஆமா ஆ நிச்சயமா. ஆ ஆமா ஆ
இது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய சத்தியம்.
சுவாமி, அப்படி இருந்தாலும் நீங்க போகிறதான் போறீங்க, இருந்தாலும் கூட அன்னமானது வளர்த்து விட்டு சென்றதானால் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும்.
சோறு படுத்து போகணும்.
கன்னிமாரை அழைத்து இந்த காண்டிவ அர்ஜுனருக்கு
இந்த பகல்.
அம்மா கன்னிமார்களா, ஆமா, இதற்கு முன்னால இந்த அர்ஜுன பெருமானுக்கு அன்னமானது வலிக்க வேண்டும்.
ஏழு கன்னிமார்களா
கறி வகைகள், பழ வகைகள், காய் வகைகள் அனைத்தையும் எடுத்து வாருங்கள்.
எல்லாம் முட்டு போச்சுமா?
ஆமா, முடிந்து விட்டதா?
அம்மா ஏலக்கண்ணி, ஏழு கன்னிகளையாக கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய சமையலை சமைக்க வைத்து என்னை உண்ண வைத்து இங்கே தங்கி தங்கி விடுவார் அப்படின்னு எண்ணத்திலே ஏழு கன்னிகளை கொண்டு வந்து சமைக்க சொல்லியிருக்கின்றார்.
ஆ ஆமா, ஆ ஆமாம். ஆஹ. ஆ.
ஆனால் நான் அன்ன ஆகாரம் எல்லாம் உண்ணுவது கிடையாது.
கிடையாது.
அதனாலே நீ சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாயே போன ஜென்மத்திலே, அதற்காக வேண்டி இதை இருக்கக்கூடிய காளிகாதேவிக்கு செய்து கொடுத்த சத்தியத்திற்காகவும் சிவபெருமானே உனக்கு அருளானது கொடுத்ததற்காகவும் நான் தவமேற்றி வரும் காலத்தில் நான் உன்னை திருமணம் செய்து கொள்வேன்.
ஆ. ஆமாம். ஆ. ஆஹ. ஆமாம். ஆ. ஆஹ. ஆ.
இதுவே சத்தியம்.
சத்தியம் சுவாமி, நீங்கள் சத்தியம் செய்தாலும் நான் நம்ப மாட்டேன்.
ஆ ஆ ஏன்
அதனால வேண்டி நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இதற்கு முடியல இந்த பூமாதேவி இடத்திலே ஏழு கன்னிமார்களை வைத்து ஏழு சத்திய கோடுகளை போட வேண்டும்.
ரைட்டு.
அந்த சத்திய கோடை தாண்டி விட்டேயானால் எனக்கு நம்பிக்கையானது வரும்.
ஆமா
சுவாமி.
மா,
ஆ.
அந்த அம்மனா விளங்கக்கூடிய காளியம்மனை காவல் வைத்து அந்த அம்மனிடத்திலே சத்தியம் செய்து சொன்னேன்.
ஆமா.
அதையும் அந்த அம்மன் கிட்ட சத்தியத்தை செய்து கொடுத்தேன்.
கண்டிப்பா.
அதையும் நீ நம்பல.
ஆமா.
ஏழு கன்னிகளை அழைத்து ஏழு சத்திய கோடுகளாக மாற்றியிருக்கின்றாய். ஆக இந்த ஏழு சத்திய கோடுகளை தாண்டினால்தான் உனக்கு நம்பிக்கை வரும்னா இந்த ஏழு சத்திய கோடுகளை நான் தாண்டி உனக்கு நான் சத்தியம் செய்யறேன்.
ஆமா. ஆ. ஆ.
இதோ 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 இதோ. ஆ எழுந்திரு.
சுவாமி.
ஏழு சத்திய கோடுகளை தாண்டி விட்டேன்.
ஆமா.
உன்னை திருமணம் செய்து கொள்றமா.
பாரு சாமி, அப்படியே இருக்கட்டும் சுவாமி. அப்படி இருந்தாலும் இன்னொரு விண்ணப்பம்.
இன்னொன்னு இருக்குதா?
ஆமா, என்னவென்றால் சத்தியகோடை தாண்டி விட்டீர்கள்.
ஆ ஆமா
இதற்கு முடியல பெண் மானத்தை மறக்கக்கூடிய மறைக்கக்கூடிய இந்த முந்தாணி, இந்த முந்தியை தாண்டி சென்றேயானால் இன்னும் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆ ஆமா. ஒரு முந்த முந்தானையானது தன் அதாவது கண்ணு கேட்ட ஆடவனுக்குத்தான் நான் முந்தானை விரிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதர்குல மாணிக்கமாக இருக்கக்கூடியது எனக்காக முந்திய விரித்து இதை தாண்டி சத்தியம் செய்யணும்னு சொல்ற.
ஆமாம். ஆமா. ஆஹ. ஆமா. ஆமா.
ஆக நான் இதை முந்தானை விரித்து தான் அதை தாண்டி தான் சத்தியம் செய்தால்தான் நம்பிக்கை வரும் உனக்கு.
ஆமா. ஆமா.
ஓ ஓ மரகர சம்போ.
ஆமா.
சிவபெருமானை நோக்கி தவம் விட்டு வருங்காலத்தில் உன்னை திருமணம் செய்து கொள்வேன்.
ஆமா. ஆ.
இதுவே சத்தியம்.
அப்படியாகட்டும்.
வா, பெண் தூக்கி போடு. பாப்பா.
பா, பா, பா.